இலங்கையில புதிய வகை கொரோனா உருவாகி இருக்குது. இதை பற்றியான சில தகவல்கள் வெளியாகி இருக்கு. இதை பற்றி தான் பார்க்க போகின்றோம் வாங்க. கோவிட்-19 திரிப்பு இலங்கையில கண்டறியப்பட்டுள்ளதாக மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்தின் வைரஸ் நோயியல் நிபுணர் வைத்தியர் ஜூட் ஜெயமகா இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஒமிக்ரோன் வைரஸின் புதிய திரிப்புகளான LF.7 மற்றும் XFG எனும் புதிய வைரஸ் வகைகள் நாட்டில் பல்வேறு பகுதிகளில் நோயாளர்களிடையே அடையாளம் காணப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பல்வேறு மருத்துவமனைகளில் இருந்து பெறப்பட்ட உயிரியல் மாதிரிகள் மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்த நிலையில மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளின் மூலம் இவை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். எனினும் பொதுமக்கள் இவ்வாறான கோவிட்-19 திரிபுகள் தொடர்பாக வீண் அச்சத்தை ஏற்படுத்திக் கொள்ள தேவையில்லை எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் அதிக ஆபத்துள்ள பிரிவினர் என சுட்டிக்காட்டப்படும் குழந்தைகள், கர்ப்பிணி தாய்மார்கள், வயதானவர்கள் மற்றும் நாள்பட்ட நோயாளிகள் நோய் குறித்து அதிக அவதானத்துடன் செயற்பட வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு பொதுமக்கள் மீண்டும் முகக்கவசம் அணிவதுடன் கோவிட்-19 பரவலின் போது பின்பற்ற வேண்டிய சுகாதார நடைமுறைகளை மீள பின்பற்றுவதன் மூலம் இவ்வாறான நோய்களில் இருந்து பாதுகாப்பு பெறலாம் எனவும் அறிவுறுத்தியுள்ளார். கோவிட்-19 வைரஸின் புதிய திரிவுகள் காலத்துக்கேற்ற அவ்வப்போது பரவுகின்றன. இருப்பினும் இதனை சுகாதார அதிகாரிகள் தொடர்ச்சியாக கவனித்து வருவதால் தேவையற்ற அச்சம் கொள்ள தேவையில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதே வேளையில் தற்போதைய சூழ்நிலையில் இவ்வாறான நாட்கள்ல சனி நெரிசலான பகுதிகளில் அதிக நேரம் செலவழிக்க வேண்டாம் எனவும் சுகாதார அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளனர்.